தொடர்ந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பசும்பொன் கர்ம வீரன் புகழ் பாட வருகிறார்.
எழுத்தறிவித்த இறைவன் ஐயா பெருந்தலைவர் காமராசர் அவருடைய புகழை போற்றுகின்ற விழாவில் குறிப்பிட்ட சில மணித்துளிகள் மாத்திரம். முதலில் ஒரு நிமிஷம் அவரை பற்றிய ஒரு பாடல். அப்படி ஒரு தலைவரை இனி பார்க்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? அப்படி ஒரு தலைவரை இனி பார்க்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? ஆலைச்சங்கு அவன் பெயரை முன்மொழிகிறது, கல்வி சாலை எல்லாம் அவர் பெயரை வழிமொழிகிறது. ஆலைச்சங்கு அவர் பெயரை முன்மொழிகிறது, கல்வி சாலை எல்லாம் அவர் பெயரை வழிமொழிகிறது. ஆலையெல்லாம் அவர் பெயரை எதிரொலிக்கிறது, அணைகளெல்லாம் அவர் பெயரை எதிரொலிக்கிறது. அந்த ஆனந்தத்தில் அவன் பெயரை முன்மொழிகிறது, அந்த ஆனந்தத்தில் எனது மனம் குதூகலிக்கிறது. அப்படி ஒரு தலைவரை இனி பார்க்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? இயலாது என்று சொன்னால் ஏன் என்று கேட்பார், இப்படி செய் என்று சொல்லி ஆணைகள் போட்டார். இயலாது என்று சொன்னால் ஏன் என்று கேட்பார், இப்படி செய் என்று சொல்லி ஆணைகள் போட்டார்.
பட்டம் படித்த மனிதர்க்கெல்லாம் பாடம் நடத்தினான், ஒரு பல்கலைக்கழகம் போல வாழ்ந்து காட்டினார், ஒரு பல்கலைக்கழகம் போல வாழ்ந்து காட்டினார். அப்படி ஒரு தலைவரை இனி பார்க்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? அவர் உச்சரித்த பச்சை தமிழை கேட்க முடியுமா? பெருமைக்குரிய உறவுகளே, ஒவ்வொரு மான தமிழச்சியின் மார்பகத்தில் பால் குடித்த பச்சை தமிழனும் பச்சை தமிழச்சியும் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுகின்ற பொழுது அந்த குலதெய்வத்திடம் நீங்கள் வேண்டுதல் வைப்பீர்கள். என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளை படித்திருக்கிறான் அவனுக்கு நன்றாக வேலை கிடைக்க வேண்டும், என் பிள்ளை நல்ல முறையில் திருமணம் நடத்த வேண்டும், இப்படி என்று உங்கள் குடும்ப நலனுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் வேண்டுவீர்கள். ஆனால் பெருமைக்குரிய உறவுகளே, மான தமிழர்களின் குலதெய்வமாக எழுத்தறிவித்த இறைவனாக விளங்கிக் கொண்டிருக்கிற நமது ஐயா பச்சை தமிழர் காமராசர் அவர்களிடம் இந்த கூட்டத்திலே நாம் வேண்டிக் கொள்வது, ஒவ்வொரு மான தமிழனும் மான தமிழச்சியும் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், உறவுகளே, பெருமைக்குரிய எங்கள் ஐயா காமராசரே, ஊர்தோறும் பள்ளிக்கூடம் கட்டி வைத்து படி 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 என்று எங்களை படிக்க வைத்த அழகு பார்த்த நீங்கள் பிறந்த தமிழகத்தில் இன்றைக்கு ஊர்தோறும் சாராய கடைகளை திறந்து வைத்து தமிழச்சியின் தாலியை அறுக்கின்ற இந்த கயவர்களை தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு எங்கள் மன தைரியத்தை கொடு தலைவா என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பெருமைக்குரிய எங்கள் பாட்டன் காமராசரே, நீங்கள் பிறந்த இடத்தில் ஏகப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை கொண்டு வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தற்குறி கூட்டம் இல்லாத ஒரு பொற்கால தமிழகத்தை படைத்த தமிழகத்தில் இன்னைக்கு நீங்க கொண்டு வந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் விற்பனை ஆக்கி கொண்டிருக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சியின் அயோக்கியர்களை தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து விரட்டி அடிக்க எங்களுக்கு ஒரு வல்லமை தாருங்கள் ஐயா என்று நாம் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். பெருமைக்குரிய உறவுகளே, மான தமிழர்களே, மான தமிழச்சிகளே, இன்றைக்கு தருதலை கூட்டங்களையும் தற்கொலை கூட்டங்களையும் உருவாக்குகின்ற ஒரு அரசியலில் எங்கள் பாட்டன் காமராசர் வாழ்ந்த காலத்தில் ஒரு பொற்கால ஆட்சியை படைத்த அந்த பெருமைக்குரிய பாட்டனுடைய ஆட்சியை இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே படைப்பதற்காக எங்கள் அண்ணன் Senthamizhan Seeman தலைமையில் ஒரு பொற்காலத்தை படைக்க வேண்டும் என்று இந்த நினைவு நாளிலே நாம் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். உறவுகளே, இதற்காகத்தான் இந்த செய்தியை சொல்லுகிறேன். மீண்டும் ஏகப்பட்ட செய்திகளை பேசுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஐயா பெருந்தலைவர் காமராசருடைய புகழ் போற்ற வேண்டும். புகழ் போற்ற வேண்டும் என்றால் ஒவ்வொரு மான தமிழனும் மான தமிழச்சியும் நீங்கள் நெருப்பாக மாற வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அரசியல் சாக்கடையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் தமிழராக இருந்தால் போதாது. எப்படி சிவகாசியில் ஒரு தமிழன் நெருப்பு தமிழனாக இருக்கிறானோ அதை போல நீங்கள் நெருப்பு தமிழனாக மாற வேண்டும். அதற்கு ஐயா பெருந்தலைவர் காமராசர் அவருடைய அந்த நினைவு நாளில் இருப்பாய் தமிழா நெருப்பாய் இருந்தது போதும், இதுவரை நீ திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் தைந்த செருப்பாய், நீ நெருப்பாய் மாற வேண்டும். ஏனென்றால் நெருப்பைத்தான் அழுக்கு பற்றாது, ஏனென்றால் நெருப்பைத்தான் வஞ்சகம் பற்றாது, ஏனென்றால் நெருப்பைத்தான் துரோகம் பற்றாது. அப்படி நெருப்பு தமிழனாக மாற வேண்டும் என்று உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டிக் கொண்டே தான் இருப்பான். முரசி கொட்டியலடா உன் பகைவன் படரையில் குதியால் பட ஓடி பிறப்பான். கைவிலங்கு நீ சுமந்தாய், இதற்கோட கருவில் உன்னை தாய் சுமந்தால் என போர் செய்ய கடன் வார கொடுமை சூழ்படும் வேங்கை உன் கண்கள் சுமந்தால். வெள்ளமோடா உயிர் உனக்கு தமிழகங்கான புவி கொண்டு போரிடடா, தமிழர் உள்ளங்கான களமான வீடு கொண்டு களமாட வாடா வாடா என்று பெருந்தலைவர் காமராசனுடைய புகழ் வாழ்க புகழ் வாழ்க என்று கூறிக்கொண்டு தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க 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 என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர்.